ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, விடிய விடிய உறக்கமில்லாமல் விடியும் நேரத்தில் கண்ணுறங்கி இன்றாவது விடிவுகாலம் கிடைக்குமா என்று கண் விழித்து காத்திருக்கும் என் அன்பு பிள்ளையே, நீ எதிர்நோக்கி இருக்கும் ஒரு காரியத்தை வெற்றியடையுமா தோல்வியடையுமா என்ற எண்ணத்தில் காத்திருக்கிறாய். உன் மனதை இங்கே புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்ற வருத்தம் உனக்கு அதிகமாகவே இருக்கிறது. நீ உயிராக பழகி வந்த உன் உறவையும் உன்னிடத்தில் இருந்து பிரித்து சூட்சமத்தை உன்னிடத்தில் காட்டிக்கொண்டிருக்கும் சிலரை எண்ணி நீ வருத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறாய். உன் உறவின் மனதில் கசப்பான எண்ணங்களை விதைத்து விதைத்து உங்கள் இருவருக்குள்ளும் இருக்கும் உறவு இப்போது கசப்பு ஆகி உன்னுடைய எதிர்காலம் கேள்விக்குறியாக நின்று கொண்டிருக்கிறாய். வாழ்க்கையில் அன்பாக பேச எவரேனும் ஒருவர் இருக்க மாட்டாரா என்று உன் உள்ளம் தேடிக்கொண்டிருக்கிறது. அன்புக்கு ஏங்குவது எத்தனை பெரிய வழிகளை கொடுக்கும் என்பது உன் அன்னைக்கும் தெரியும் என் அன்பு பிள்ளையே. இப்போத காலகட்டத்தில் உறவுகள் என்றாலே உள்ளவர்களுக்குத்தான் என்பது மாறிவிட்டது. வசதி வாய்ப்புகள் இருப்பவர்களுக்குத்தான் உறவுகள் நெருக்கமாக இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாக மாறிவிட்டது. அன்பு பிள்ளையே, இருப்பவனிடம் ஒரு தலைவலி என்றாலும் உறவுகள் கூட்டம் கூட்டமாக சென்று விசாரிப்பார்கள். இல்லாதவன் இறந்து கிடந்தாலும் தூக்குவதற்கு கூட நாலு பேர் வர தயங்குவார்கள். ஏனென்றால் போனால் நம்மை செலவு செய்ய விட்டு விடுவார்களோ என்ற அச்சத்தில். இருப்பவனுக்கும் இல்லாதவனுக்கும் வித்தியாசத்தை காட்டிக் கொண்டிருக்கிறது இந்த உலகம் என் தங்கமே. இந்த காலகட்டத்தில் உன்னுடைய வசதி வாய்ப்பை நீ சற்று ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்பதுதான் என்னுடைய எண்ணம். உன் கைகளிலும் நாலு காசுகள் புரள வேண்டும் என் தங்கமே. அப்போதுதான் எட்டியிருக்கும் உறவுகள் கூட கிட்ட வந்து உன்னை நேசிக்கத் தொடங்கும். அது உயிருள்ள உறவாக இருந்தாலும் சரி, உடன் பிறந்த உறவாக இருந்தாலும் சரி, கட்டிய துணையாக இருந்தாலும் சரி, பெற்ற பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, வசதி வாய்ப்புகள் இருந்தால்தான் அன்பு இங்கே நிலைக்கிறது. ஒன்றுமே இல்லை என்று கையை விரித்து காட்டிவிட்டாய் என்றால் எனக்கு இருக்கும் பிரச்சனையில் உன்னை வேறு வைத்து நான் பார்க்க வேண்டுமா? எனக்கு வேறு வேலை இல்லை என்று நினைக்கிறாயா? நீ அவனிடம் செல், நீ இவளிடம் செல், நீ இதை செய், என்னிடத்தில் கை நீட்டாதே என்று கூறத்தான் இங்கே உறவுகள் அதிகமாக இருக்கிறது.
இப்படி இருக்கும் காலகட்டத்தில் நீ என்ன செய்ய வேண்டும்? உனக்கென இருக்கும் தொழிலில் ஈடுபாடு காட்டு. அதிலில் நாலு காசுகள் சம்பாதிக்க வழி என்ன என்பதை பாரு. அதில் வெற்றி பெற்று அதில் லாபத்தை எப்படி காண்பது என்று யோசித்துப் பார். யோசனை எப்போதும் நீ செய்யும் தொழிலில் இருக்கட்டும். தொழிலாக இருந்தாலும் சரி, ஒரு புறம் வேலைக்கு செல்வதாக இருந்தாலும் சரி, அந்த வேலையில் ஈடுபாடுடன் செய்தால்தான் அதில் உனக்கு வெற்றி கிடைக்கும். என்னவோ செய்கிறோம், எதையோ செய்கிறோம், கை நீட்டி சம்பளம் வாங்கினால் போதும் என்று ஏனோ தானோ என்று வேலை செய்தால் அந்த வேலை உனக்கு நிலைக்காது தங்கமே. செய்யும் வேலையில் கவனம் செலுத்தி அதில் உள்ள லாபத்தை பெற்று வெற்றியை கண்டு உன் வாழ்க்கையை உயர்த்தி உன் தரத்தை உயர்த்தி நாலு காசுகள் மிச்சம் செய்து பிறரை போல நீயும் வாழ வேண்டும் என்பதுதான் இந்த ஆதி பராசக்தியின் எண்ணம். புரிந்து கொள். முதலில் இந்த உலகம் எப்படிப்பட்டது என்பதை புரிந்து கொள். உன்னை சுற்றி இருப்பவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை புரிந்து கொள். அப்போதே உனக்கு தெளிவு கிடைத்துவிடும். சும்மா என் மனம் இப்படித்தான் இருக்கும், என் மனம் அப்படித்தான் இருக்கும் என்று இன்னும் வெகுளித்தனமாகவே இருந்தாய் என்றால் தலையில் மிளகா அரைத்து உன்னை படுகுழியில் தள்ளிவிட்டார்கள். இனிமேலும் தள்ளிவிடாமல் பார்த்துக்கொள் தங்கமே. பாதி வாழ்க்கையை தொலைத்து விட்டாய். இனி இருக்கும் மீதி வாழ்க்கையையாவது நீ வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னை தேடி தேடி வருகிறேன். என்னையும் அலட்சியம் செய்து செய்து விட்டாய் என்றால் அன்பு பிள்ளையே, உனக்காக இங்கே யாரும் இல்லை என்பதுதான் என்னுடைய மிகப்பெரிய வருத்தம். அதனால் தான் ஒவ்வொரு நேரமும் ஓடோடி வந்து கொண்டிருக்கிறேன் உன்னிடத்தில் பேசுவதற்காக. தெய்வம் நேரில் வராது என் பிள்ளையே. அதுவும் இப்போது இருக்கும் இந்த காலகட்டத்தில் தெய்வம் வராது என் தங்கமே. ஒருவர் மூலமாக உன்னிடத்தில் பேசுகிறேன் என்றால் அதில் முழு நம்பிக்கையையும் வைத்துவிடு என் தங்கமே. அதனால் ஒன்றும் நீ கெட்டு போக மாட்டாய். உனக்கு எந்த இழப்பும் வராது. நல்லதுதான் நடக்கும், வெற்றியைத்தான் பெறுவாய். அன்பு பிள்ளையே, காலம் கெட்டு போய்விட்டது. உன்னை காப்பாற்ற இந்த ஆதி பராசக்தி இருக்கிறேன் தங்கமே. உன்னை கைவிட மாட்டேன். நினைத்த காரியத்தை நடத்தி கொடுக்கிறேன் என் அன்பு செல்லமே. பிறரை போல உன்னையும் வாழ வைக்கிறேன் என் தங்கப்பிள்ளையே. வருத்தப்படாதே, கவலைப்படாதே, நேரத்தை வீணடிக்காதே.
உன் வேலையை சரிவர செய்து உன் வாழ்க்கையின் தரத்தை உயர்த்து என் தங்கமே. இன்று இரவுக்குள் உன் வாழ்க்கையின் தரம் உயர்வதற்காக ஒரு உதவி உனக்கு கிடைக்கும். அந்த உதவியை உருப்படியாக பெற்றுக்கொண்டு அதை உதாசீனம் செய்யாமல் கையில் வைத்துக் கொள்ள நீ மனதை தயார்படுத்திக் கொள். அதையும் இந்தா இழந்தேன் என்று நின்றுவிட்டால் மீண்டும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் மிகவும் தூரத்தில் இருக்கிறது. வாய்ப்பு வரும்போது பயன்படுத்திக் கொள். இன்று ஒரு உதவி உனக்கு கிடைக்கும் என் அன்பு பிள்ளையே, அதையாவது பத்திரப்படுத்தி வைத்துக்கொள் உன் வாழ்க்கைக்காக. தங்கமே, உனக்கு நான் இருக்கிறேன். என் மீது நம்பிக்கை இருக்கிறதா? எத்தனை இடையூறுகள் இருக்கிறது, எத்தனை தடைகள் இருக்கிறது, எத்தனை பாவங்கள் சுத்தி கொண்டிருக்கிறது, எத்தனை கர்மா காத்திருக்கிறது. இதையெல்லாம் நான் அழிக்க வேண்டாமா? தங்கமே, உன் கைகளில் இருக்கும் காணிக்கையால் இதையெல்லாம் நான் தொலைக்க வேண்டும். காணிக்கை உனக்காகத்தான் கேட்கிறேன். நீ கொடுக்கும் காணிக்கையின் மூலம் அத்தனையும் அழித்து விடுவேன் என்ற சத்தியம் செய்து கொடுக்கிறேன். நம்பிக்கை இருந்தால் மனதார உன் காணிக்கையை கொடு. ஓம் சக்தி. நன்றி.